Welcome to Kids Activity World. நான் இப்போ உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். கதை பேர் பண்ணை தோட்ட நண்பர்கள். அது ஒரு அழகிய பண்ணை தோட்டம். அந்த பண்ணை தோட்டத்தில் கோழி, சேவல், பன்னிக்குட்டி, குதிரை, கழுதை, மாடு, ஆடுன்னு நிறைய மிருகங்கள் வாழ்ந்துட்டு வந்துச்சு. அதாவது ஃபார்ம் அனிமல்ஸ். அது எப்பயுமே ஜாலியாக ஒத்துமையாக எல்லாரும் ஒட்டுக்கா விளையாண்டுக்கிட்டு, நல்லா சாப்பிட்டுக்கிட்டு, நல்லா பேசிக்கிட்டு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஜாலியாக இருந்தாங்களாம். அப்போ வந்து ஒரு நரி கவனிச்சுக்கிட்டே வந்துச்சான். என்னடா இவங்க எப்போ பார்த்தாலும் இப்படியே ஒத்துமையாகவே சுற்றிக்கிட்டே இருக்காங்க, இவங்க கிட்ட இருந்து எல்லாரையும் தனித்தனியாக பிரிச்சாதானே நம்ம சாப்பிட முடியும் ஏதாச்சும் மிருகத்தை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அது ஃபஸ்ட்டு சேவல்கிட்ட போகுது. சேவல்கிட்ட போய், நீ ஏன் எப்போ பார்த்தாலும் கூட்டத்தோடையே இருக்க, நீ எவ்வளோ அழகா இருக்க, உனக்கு எவ்வளோ திறமை இருக்கு, நீ தனியாவா, உனக்கு அவங்கள தேவையில்லைன்னு அதை சும்மா அதை ஏமாத்துது. அதையும் நிஜமாக நம்பி அந்த சேவலை ஒரு நாள் ஃபுல்லாக அதை பற்றியே யோசிச்சு அது யார்கிட்டையும் பேசவே இல்லை. அன்னைக்கு நைட்டு அது அதை பற்றி பெருமையாக நினச்சிக்கிட்டு கூண்டை விட்டு யார்கிட்டையும் சொல்லாமல் தனியாக வந்துருச்சு. உடனே அந்த நரி அதை சாப்பிட வந்துருச்சு. அது ரொம்ப பயந்துருச்சு. என்னடா இது, நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரையுமே கூப்பிடவே இல்லையே அப்படின்னு அது பயந்துருச்சு. ஆனால் அவங்க நண்பர்கள் எப்பயுமே கூடியே தானே இருப்பாங்க. அப்போது சேவல் பற்றி தெரிஞ்சிருச்சு. ஐயோ அது எங்கேயோ போகுதுன்னு சொல்லிட்டு பின்னாடியே எல்லாரும் வந்து அதை காப்பாற்றிட்டாங்க, நிறைய துரத்தி விட்டாங்க. அப்போதான் சேவலுக்கு புரிஞ்சது, நம்ம ஒத்துமையாக இருந்தால் யாரும் நம்மளை நெருங்க முடியாது, நம்ம தனியாக வந்துட்டோம்னா நம்ம கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க யாராச்சும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எப்பயுமே ஒத்துமையாகவே இருக்கணும் அப்படின்னு அது உணர்ந்துச்சு. அதனால ஜாலியாக எல்லாருக்கூடயும் எப்பயும் மாதிரி விளாண்டுட்டு இருந்துச்சு. இதுல இருந்தால் நம்மளுக்கு என்ன தெரியுது? எப்பயுமே ஒத்துமையாக தான் இருக்கணும். ஒற்றுமையே வலிமை. நன்றி.